முள்ளிவாய்க்கால் போரளிக்க முடியாத ரணத்தின் சாட்சி. அந்த ரணம் பேரழிவை, பேரிழப்பை, பேரவமானத்தை தந்து போயிருக்கிறது. கூடவே சில கதாநாயகர்களையும் மிச்ச சொச்சமாக விட்டு போயிருக்கிறது. மதி என்று ஊடகப் பரப்பில் அறியப்படும் மதிவாணன் 2002ஆம் ஆண்டிலிருந்து ஊடகத்துறையில் சுயாதீன ஊடகவியலாளராக இயங்கி வருபவர். மோசமான போர்களில் செய்தி சேகரிக்கும் துணிகரமான அபாயகரமான கட்டத்தை கடந்தவர். ஊடகத்துறையில் இருப்பவர்களுக்கு அது அரும்பெரும் பாக்கியம். இந்த பாக்கியம் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. மதியின் அந்த நாட்கள் எப்படியானவை?
ஊடகத்துறை, ஊடக பணி சம்பந்தமாக, என்னுடைய பணி சம்பந்தமாக சொல்லப்போனால், நான் 2002 சமாதான காலம் உருவாகிய பின்பு யாழ்ப்பாணத்துக்குள்ளே நான் வன்னியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்குள்ளே வந்த நான் என்னென்னு சொன்னால், இந்த கம்ப்யூட்டர் கணனி துறை சம்மந்தமாக படிக்கிறதுக்காக யாழ்ப்பாணத்துக்கு வந்த வேளையில் தான் எனக்கு இந்த ஊடகத்துறைக்குள்ளே வேலை செய்யணுமென்ற ஒரு ஆர்வம் வந்தது. இந்த மக்களுக்குள்ள நடந்த கன பிரச்சனைகள் வெளியில் சொல்லப்படாமல் இருந்தது. அப்போ அதுகளை சொல்லணுமென்ற எனக்கு ஒரு விருப்பம் இருந்தது. ஆனால் எனக்கு ஊடகத்துறைக்கு போகிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. ஆனால் எனக்கு ஒரு நல்ல நண்பர் ஒருத்தர் இருந்தவர், ஊடகத்துறைக்குள்ளே வேலை செய்யணும், கார்த்திகேசு சுவேந்திரன். அவர் இப்போ புலம்பெயர்ந்து கனடாவில் இருக்கிறார். அவர் தான் என்னை இந்த ஊடகத்துறைக்குள்ளே கொண்டு போனது. அந்த காலப்பகுதியிலிருந்து அதுக்கு பிறகு 2005 ஜனாதிபதி தேர்தல் வந்த காலத்திலிருந்து நிறைய பிரச்சனைகள் இங்கே யாழ்ப்பாணத்தில் தெருவழியை சுட்டு போட்டு கிடக்குற அப்படி அப்படியான சம்பவங்கள். அப்போ அந்த காலப்பகுதியில் நான் இங்கே ரெண்டு வேலை செய்தேன். அது சரியான இறுக்கமான காலப்பகுதி, ஊடகவியலாளருக்கு மிகவும் அச்சுறுத்தலான ஒரு காலப்பகுதியாக இருந்தது. அப்போ நான் வடமராட்சி பிரதேசத்திலிருந்து வேலை செய்து வந்தேன். இந்த காலப்பகுதியில் ஆகலும் கடைசி நேரம் அந்த பாதை பூட்டு போடுறதுக்கு, A9 பாதை பூட்டு போடுறதுக்கு ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னம் ஊடகவியலாளர் இங்கே ரெண்டு வேலை செய்யலாத ஒரு காலம் ஒன்று உருவாகின போது நான் 2005 கடைசி 2006 முற்பகுதி நினைக்கிறேன். நான் இங்கேருந்து வன்னிக்குள்ளே போயிட்டேன். வன்னிக்குள்ளே எங்களோட அம்மாக்கள் இருந்தபடியாக நான் வன்னிக்குள்ளே போயிட்டேன். அப்போ வன்னிக்க போயிட்டு ஒரு கொஞ்ச காலத்தில் இந்த பாதை A9 பாதை பூட்டப்படுது, முகமாலை பாதை பூட்டப்படுது. அப்போ அதுக்கு பிறகு யாரும் இராணுவ கட்டுப்பாடு பிரதேசத்துக்கு போகலா நிலைமை, இராணுவ கட்டுப்பாடு உள்ளுக்கு விரையிலா நிலைமை இருந்தபோது நான் வன்னிக்குள்ளேயே இருந்து இந்த ஊடக பணியை வந்து அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். அப்போ எங்களுக்கு அப்போ இருந்த பணி இதுதான். மக்கள் மீது நடத்தப்படுற தாக்குதல்களை வந்து நாங்கள் உடனடியாக அந்த இடங்களுக்கு சென்று செய்தி சேகரிக்கிறது, அதை வெளியில் கொண்டாடுறது. அப்போ நான் வந்து இணையதளம் மற்றது ஒரு வானொலி பத்திரிகைகளுக்கு ஒரு சுதந்திர ஊடகவியலாளராக வந்து நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அப்போ அந்த காலம் அது அந்த கால பணி முடிய அதுக்கு பிற்பாடு இந்த வன்னி நோக்கிய இராணுவ நடவடிக்கை ஆரம்ப கட்டம் தொடங்கிட்டுது 2007. அப்போ அந்த காலப்பகுதியில் இருந்து இந்த மக்கள் மீதாக நடக்கப்படுற இந்த தாக்குதல்களை வந்து நாங்கள் செய்தி சேகரிக்கிறது தான் என்னுடைய வேலை. அப்போ நானும் என் நண்பர் சுரியன் அவர் ரெண்டு பேரும் தான் இந்த பணிக்கு கூடுதலாக திரிவம் உண்டாக. அப்போ கூடுதலாக முதல் நான் இந்த அனுபவித்த கண்டு துயரப்பட்ட சம்பவம் முதல் முதலாக கிளிநொச்சியில் முதலாவது தாக்குதல் நடக்குது. மக்கள் இருந்த பள்ளிக்கூடத்தில் வந்து மன்னார்லேருந்து இடம்பெயர்ந்து வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் முறிப்பு குளத்துக்கிட்ட ஒரு பாடசாலையில் வந்து நிறைய சனம் இருந்த நேரம் அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து முதலாவது தாக்குதல் நடக்குது, செல் தாக்குதல். அதில் வந்து ஒரே தரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 12-18 பேருக்கிட்ட முதல் முதல்ல அந்த பள்ளிக்கூடத்தில் இருந்த சனம் சாகுது. அப்போ அந்த சம்பவத்தை நாங்கள் முதல் முதலாக படம் எடுக்க போயிருந்தேன். இப்போ அதிலே இருந்து அந்த மூன்று முறிப்பு குளத்தில் தொடங்கினது மக்கள் சாக வழிக்கிட்டது. மன்னார்லேயும் சனம் செத்து கொண்டு தான் அந்த முகாம் என்று பார்க்கல அந்த முறிப்பு குளத்தில் இருந்த சனம்தான் முதலாவது சனம் சாகுது. அப்போ அதிலேருந்து தொடங்கினது மெல்ல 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 கிளிநொச்சி தாண்டி இப்போ இந்த சம்பவங்களை வந்து நாங்கள் நேரடியாக போய் படம் எடுக்கிறது மட்டும் இல்லை, எங்களுக்கு செய்தி சேகரிக்கிற மட்டும் இல்லை வேலை எங்களோட வேலை. சில நேரம் அந்த இடத்துல அந்த அந்த காயப்பட்டாக்களை தூக்கி கொண்டு போகிறதுக்கு ஆட்கள் இல்லாமல் இருக்கும். தூக்கி அவை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சேர்க்கறதுக்கு ஆட்கள் இல்லாமல் இருக்கும். ஒரு வாகன வசதி இல்லாமல் இருக்கும். அப்போ நிறைய நெருக்கடி இருந்தது. என்னென்னு சொன்னால் வாகனங்களை கொண்டு போயிடலாம் ரோட்டால், வீதி முழுக்க ஒரே வாகனமும் சன நெரிசலுமாக இருக்கும். இப்போ சனத்தை கொண்டு போகிறது, காயப்பட்டாக்களை கொண்டு வர பெரிய பிரச்சனை. அப்போ எங்களுக்கு செய்தி சேகரிப்புன்றதை விட அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த அவைய காயப்பட்டாக்களை தூக்கி அவை என்னென்று வைத்தியசாலைக்கு கொண்டு செல்கிறன்றதான் பெரிய பிரச்சனையாக இருந்தது அப்போ அந்த நேரம். அப்போ அந்த நேரம் நாங்கள் செய்திக்கு போகிறார்கள் உடனடியாக அவைய ஏதாவது ஒரு வகையில் வாகனங்கள் ஒன்றை ஒழுங்குபடுத்தி அவைய வாகனம் மூலமாக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கிறது. தர்மபுரம் வைத்தியசாலையில் வந்து நிறைய சனம் வந்து காயப்பட்டு இந்த போரால் வந்து காயப்பட்டு வந்து கொண்டு இருக்குது. நிறைய சனம் காயப்பட்டது மாதிரி அது சனம் நிறைய சனம் சாவை சந்து அது அந்த அந்த இடங்களில் புதைக்கப்பட்ட சம்பவங்கள். ஆனால் அந்த வெற காயப்பட்டு வெற வைத்தியசாலைக்கு வெறவைக்கு இருக்கிறதுக்கான கொட்டகைகள் இல்லாத வசதியில் நிலங்களில் இப்போ தரப்பாளுகள் விரிக்கப்பட்டு அந்த தரப்பாளுகளில் இப்போ காயக்கார போட்டிருந்த நிலைமையில் அவைகளுக்குரிய ரத்தங்கள் வழங்கப்பட முடியாத நிலைமையில் உரிய நேரத்தில் ரத்தம் எடுக்கப்பட முடியாத நிலையில் இந்த என்ன செய்கிறது, நாங்கள் இந்த ஊடகவியலாளர் என்ன செய்கிறது, இப்போ எங்களுக்கு ஊடக பணின்றதை விட அடுத்த கட்டமாக இந்த எங்களுக்கு அந்த மனதை போட்டு உறுத்தி கொண்டிருக்கும், இந்த சனம் இப்படி கிடக்குது, என்ன செய்கிறது என்ன செய்கிறது. அப்போ அந்த நேரத்தில் நாங்கள் பருப்புஞ்சோறு தான் சாப்பிடணும் நாங்கள். எங்களை டைம் ரத்தம் பண்ணுறது அந்த நேரம் என்ன அது என்னென்னு சொல்ல தெரியும் எங்களுக்கு. ஆனால் விடாது எங்களுக்கு. அப்போ போய் ஒரு குறிப்பிட்டு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு ஊடகவியலாளர் இருந்தாங்க, ஒரு 4 பேர் 3-4 பேர். உடனே அந்த இடத்துக்கு போவோம். போய் அது என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் எங்கள்கிட்ட எடுக்கக்கூடிய அளவு ரத்தம் எடுங்கன்னு சொல்கிறது. அப்போ அங்கே வந்து இப்போ செய்தி சேகரிக்கிறாண்டா எந்த பக்கம் செய்தி சேகரிக்காது, எல்லா பக்கங்களையும் பிரச்சனை. இப்போ ஒரு பக்கம் இந்த பக்கம் ஒரு வீட்டில் போனால் சாவோலம் கேட்கும், அங்கே போயிட்டு டப்பாண்டு ஒரு செய்தியை சேகரிக்கிறோம்னு சொன்னால் அங்கே திரும்பி அடுத்த பக்கம் பார்த்தா அங்கே அடுத்த பக்கம் அதே நிலை, சகல இடமும் அதே நிலைமையாக இருந்துட்டு இருந்தது. அப்போ அந்த செய்தி சேகரிக்கிறதுன்றதுக்கு அப்பால் அந்த மக்கள் இருந்த நிலப்பாடு, மக்கள் பட்ட பாடுகள், துன்பங்கள், கஷ்டங்களை பார்க்குறப்ப நாங்கள் ஒரு இடத்த ஒரு சம்பவம் நடந்துட்டு ஒரு மக்கள் மீது தாக்குதல் நடந்துட்டுதுன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு போனால் செய்தி சேகரிப்புக்கண்டு போனால் சில நேரம் செய்தியை சேகரிக்க மாட்டோம், படம் எடுக்க மாட்டோம். அந்த மக்கள் யார் யார் என்ன பிரச்சனை, யார் யார் என்ன பேர், அந்த விவரங்கள் எடுக்கிறதுக்கு பதிலாக நாங்கள் உடனே என்ன செய்கிறோம், அந்த மக்களை உடனடியாக அந்த முதல்ல சிகிச்சை பெறுறதுக்காண்டி அவையை வந்து வைத்தியசாலைக்கு அனுப்புறது எப்படின்றதை தான் உடனடியாக அந்த களத்தில் நின்று பார்ப்போம். நாங்கள் செய்தி சேகரிக்க போகிறதுன்றதே பெரிய ஒரு பயக்கடுதையான நிலைமைதான். ரோட்டால் போவோம், இந்த ரோட்டால் போய் எந்த நேரம் சாவம், எந்த நேரம் வீட்டை திரும்புவோம், வீட்டுக்காரங்களை பார்த்தோன்றிப்பினோம், அதெல்லாம் எங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தலை பயமாக தான் இருக்கும் அந்த நேரத்தில். அந்த பயப்பீதியோடையும் அந்த நாங்கள் இந்த செய்திகளை வெளியில் அதை கொண்டு போகணுமன்றதுக்காண்டி நாங்கள் அந்த காலப்பகுதியிலும் தொடர்ந்து வேலைகளை செய்து கொண்டிருந்த நாங்கள். கூடுதலாக எங்களோட பொழுது வைத்தியசாலையோடு தான் போவோம். வைத்தியசாலையில் இருக்கிற அங்கே சனத்தை கொண்டே சேர்க்கிறதும், அங்கே இருக்கிற சனங்களை சில பேர் உறவுகளை பிரிஞ்சு காயப்பட்டாக்கள் எங்கே இருக்கணும்னு தெரியாது, காயப்பட்டாக்களை தங்கட வீட்டுக்காரர் எங்கே இருக்கணும்னு தெரியாது. அப்போ சில சனம் எங்களை கண்ட தெரிஞ்ச சனமெல்லாம் கண்டோன்னே குளறங்கள், அண்ணன் வீட்டுக்காரர் எங்கே இருக்கணும்னு தெரியாது, இருக்கா எங்களை தொடர்புபடுத்தி விடுங்கோண்டா. அப்போ சில நேரம் நாங்கள் என்ன செய்வோம், காயப்பட்டாக்கள் இருந்தால் அவைய உடனே அவன் வீட்டுக்காரரோட இன்ன இடத்துல இருக்கணும்னு அப்படி எல்லாரையும் செய்ய முடியாது. சில நேரங்களில் அப்படியான வேலைகளை செய்வோம். முள்ளிவாய்க்கால்லேருந்து அப்போ இந்த ரோட்டு வழியாக முள்ளிவாய்க்கால்லேருந்து பிரதான வழியூடாக பயணிக்க முடியாது. அப்போ நாங்கள் அந்த கடற்கரை வழியாக தான் நடந்து போகிறது, கடற்கரையால் நடந்து போவோம். முள்ளிவாய்க்கால்லேருந்து மாத்தளன் ஹாஸ்பிட்டல் இருக்கிற இடம், அந்த மாத்தளன் சனம் இருக்கிற இடங்களுக்கு அந்த கடற்கரை வழியாக நடந்து போகிறது. அப்போ போய்கொண்டிருக்க இந்த நண்பர் வந்து இவர் இன்னொரு ஊடகவியலாளர்கிட்ட வீட்டு சாமான்கள் வந்து விடுபட்டு போச்சு. அப்போ அதை எடுக்கிறதுக்காக மாத்தளன் நோக்கி போய்கொண்டிருக்க அந்த கதிய சுவேந்திரன் வந்து ஒரு துப்பாக்கி சின்னம் வந்து நெஞ்சில் வந்து துளைச்சி ஆள் அந்த இடத்துல ஒரு ரத்தமெல்லாம் போய் ஒரு உயிர் போகிற நிலைமை ஒன்றில் இருந்தவர். அவரை மீட்டு கொண்டு வந்து அவரை வைத்தியசாலையில் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு நாள் 2 நாள் ஆச்சு. அப்போ மருந்துகளும் இல்லை, மருந்து சரியான தடைகளுக்கு மத்தியில் வைத்தியம் நடந்து கொண்டு இருக்குது.
அப்போ இவருக்கு உடனடியாக ரத்தம் தேவைப்பட்டது. ரத்தம் தேவைப்பட்ட நேரம் அவருக்கு ஓ குரூப் ரத்தம் தேவைப்பட்டால இப்போ நான் ரத்தம் கொடுக்கலாம் போயிட்டுது. அவருக்கு அவசரமாக ரத்தம் தேடி கொண்டு திரிஞ்சால் கடைசியாக ஒரு ரெண்டு கண்ணும் தெரியாத ஒரு பொம்பளை பிள்ளை ஒன்று தான் அந்த ரத்தத்தை தாரத்துக்கு முன் வந்து அந்த இடத்துலையும் போய் கேட்ட உடனே அண்ணன் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் என்ன எவ்வளோ ரத்தம் பண்ணாலும் பரவாயில்லை எடுங்கோன்னு சொல்லி அந்த பிள்ளை முன் வந்ததால் அந்த பிள்ளைகிட்ட இருந்து ரத்தத்தை எடுத்து அந்த நண்பர் ஊடகவியலாளர் சக ஊடகவியலாளரால் அந்த உடனடியாக காப்பாற்றக்கூடிய நிலைமை இருந்தது. ஒரு எங்களோட வீட்டிலேருந்து காலம்புற வெளிக்கிட்டோம்னு சொன்னால் நாங்கள் பின்னேரம் எத்தனை மணிக்கு வருவோம் வந்து சேருவோம்ன்றது சொல்ல முடியாது. வந்து சேருவோம்ன்றும் சொல்லல, உயிரோட வந்து சேருவோம்னு சொல்லல. அப்படியான நிலைமையில ஆக கடைசி நேரத்தில் எங்களுக்கு வீட்டில் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கூட இருக்காது. காலம்புரை என்ன செய்வோம் என்றால் விடாமல் அரிசி இருந்தால் அரிசியை காய்ச்சி போட்டு அந்த கஞ்சியை கொஞ்சம் தண்ணி கூட விட்டு கஞ்சியை வடிப்பினோம். வடித்து போட்டு அந்த கஞ்சி தான் காலம்புரை குடிப்போம். ஒரு 11 மணி அப்படி குடிப்போம். குடிச்சு போட்டு வெளிக்கிட்டோம்னு சொன்னால் பின்னேரம் வந்து தான் அந்த சோத்தை சாப்பிட்றது. ஒரு 7 மணி அப்படி சாப்பிடுவோம். அதுவும் கறியல் ஒன்றும் இருக்காது, பருப்பு மட்டும். அப்போ அந்த நேரம் அந்த வேர்ல்ட் ஃபுட்டுன்னு அந்த கோது பருப்பு தான் தஞ்சம். அதுவும் கிலோ 3000 ரூபா. அந்த பருப்பை தண்ணியும் விட்டு உப்புகள் இருக்காது, தூள்கள் இருக்காது, போட்டு தண்ணியில் விட்டு காய்ச்சி போட்டு வச்சா அந்த நேரம் சாப்பிட்டு அது எங்களுக்கு அந்த நேரம் அதான் அமுதம். அப்போ அந்த அந்த நிலைமையில சாப்பாடுகள் பிரச்சனை, சாப்பாடு இல்லாத வேளையில் தஞ்சக்கடான நிலைமையில சில நேரம் விடிய உடம்பு இயலாமல் இருக்கும். ஆனால் நாங்கள் விடிய உடம்பினோடனே வீட்டு வேலையில் முடிச்சு போட்டு வீட்டு வேலையை என்ன முடிக்கிறது, பங்கர் சீர்படுத்துகிறான் வேலையாக இருக்கும். விடிய உடம்பினால் வீட்டு வேலையாக தான் பங்கர் சீர்படுத்துறது, மணல் பிரதேசம். அப்போ இவையல் காலம்புரை இறங்கினா பின்னேரம் மட்டும் பங்கர் இருக்கிறது. அது சின்ன ஆக்கள் இருந்தால் அதை தட்டி தட்டி சில நேரம் இடிஞ்சு போடும். இல்லைன்னா இந்த உரவேக்கள் ஏதாவது பிஞ்சு மண்ணுகள் கொட்டுன்னு இருக்கும். அப்போ விடிய ஒழும்பினால் முதல் வேலை பங்கர் பதுங்குகுழி செப்பனர் தான் வேலை, அதான் வீட்டு வேலை. ஊடகத்துறை சம்மந்தமாக இந்த செய்தி சேகரிப்புக்கு வழிகிட்டோம்னா வீட்டில் பிரச்சனையாக இருக்கும். வீட்டில் இரு பங்கர் கேரு என் ரோட்டில் வலிக்கிற வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்கும். என்னதுன்னா என்னத்தை செய்தாலும் வீட்டில் அம்மா அப்பா மனைவி என்று கேட்கல அவைக்கு ஒரு பிரச்சனை இருக்கும் தான், எந்த பிள்ளை கொண்டு நடக்கக்கூடாதுன்னு. ஆனால் எங்களுக்கு என்ன பிரச்சனைனால் நாங்கள் வழிகிட்டால் இவ்வளோ சனத்துக்கு இவ்வளோ நடந்துருது, இனி இதில் நாங்கள் இருந்து என்னன்றது ஒரு நிலைமை. மற்றது அந்த சனத்தின் நடக்கிற அந்த அநியாயங்கள், அந்த சனம் படுற துன்பங்களை எப்படியாவது வெளியில் கொண்டு வரது எங்களுக்கு இருக்கும். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, விடிய வழிகிட்ட வீட்டை திரும்பி வருவோன்றது இருக்கும், பயம் இருக்கும். அப்படி இருந்தும் போவோம். இந்த படம் எடுக்கிறதுக்காண்டி கரையிலேருந்து ஒரு வள்ளத்தில் ஒரு 4-5 ஊடகவியலாளர் கப்பலுக்கு போனாங்க. ஐசிஆர்சின்னு அந்த கப்பலை பார்க்குறதுக்காண்டி அதுக்கு இருக்க சாமான்களை அந்த படம் பிடிச்சி அந்த செய்தி சேகரிக்கிறத போனாங்க. போன கடைசி நேரம் அது போய்கொண்டு கேட்கல கிடந்தது. எங்கள் 2 ஊடகவியலாளர் சேர்த்து ஒரு கேமரா தான் கிடந்தது. அப்போ அந்த அந்த படப்பிடிப்பை முடிச்சு போட்டு நான் கரை திரும்பி கொண்டிருக்கிறோம். அந்த தாக்குதல் ஒன்று நடந்து 2-3 வள்ளங்கள் குறுக்கு மறுக்கா ஓடி அந்த பயத்தில் ஓடி வள்ளம் வள்ளம் மோதப்பட்டு என்னோட இருந்த கேமரா, இப்போ சுரேந்திர கையில் இருந்த கேமரா கடலுக்கு விழுந்து போச்சு. கடைசி நேரம் இருந்த ஒரு இது அதுதான், அதுவும் வாய்ஸ் ரெக்கார்டர். அப்போ அதோட எங்களுக்கு அந்த படம் எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள், அந்த செய்தி சேகரிப்புக்கான சந்தர்ப்பங்கள், அந்த படம் இல்லாமல் செய்திகளை மட்டும் சேகரித்து கொண்டு வந்த நிலைமை ஒன்று இருந்தது. அப்போ அதுக்கு பிறகு கேமரா எடுக்க இயலாது, சாப்பாட்டுக்கே வழியில் சாப்பாடு அரிசி எடுக்க இயலாது, கேமரா எங்கே எடுக்கிறது? இப்போ அப்படி ஒரு நிலைமை இருந்தது. இந்த மே 16 இன்றைக்கு அதே நாள் 6ஆம் ஆண்டு பூர்த்தி இன்றைக்கு. அப்போ நாங்கள் வெளிக்கிட்டு வந்து கொண்டிருக்கிறோம். ஒரு கிட்டத்தட்ட இராணுவத்துக்கு நாங்கள் இருந்த இடத்துக்கு ஒரு 800 மீட்டர் வித்தியாசம்தான் இருக்கும். வெளிக்கிட்டு பாதையில் வந்தோண்டு எனக்கு அப்பா வந்து அவர் கைகால் இழுத்த நிலைமையில் நடக்க முடியாத நிலைமையில் அவரே ஒரு பக்கம், அம்மா, மற்ற என் மனைவி, மற்ற என் தம்பி, அவை சின்ன பிள்ளைகள், அவையோட அந்த சனமோட சனமாக நாங்கள் உள்ளுக்கு வந்து கொண்டிருக்க ஒரு பாதையின் கரைக்கிட்ட ஒரு வீதியின் கரையோரத்தில் நடக்க முடியாத நிலைமையில் ஒரு உள்ள சனம் இருந்த கூடாரங்களுக்கு இடையேக்களால் பூந்து நாங்கள் வந்தோன்று கேட்கல. இன்றைக்கு இன்றைய தேதி தான், அதாவது மே 2009 மே 16 ஒரு மதியம் இல்லை, பிற்பகல் பகுதி ஒரு 4 மணி இருக்கும். வந்தோன்னு என் மனைவிக்கு வந்து துப்பாக்கி சின்னம் கழுத்துக்களால் துளைச்சி வாய்க்களால் வந்து அவர் நடக்க முடியாமல் நிலைமையில் இன்றைக்கு களத்துக்களை இயங்க முடியாத நிலைமையில் படத்தை படுக்கையாக இருக்குது. அது நடந்த சம்பவம் இன்றைக்கு தான். அது மே 16 6ஆம் ஆண்டின் நிறைவு இன்றைக்கு. ஆனால் இன்றைக்கும் அது யுத்தங்கள் முடிஞ்சு 6 வருஷமாச்சு. யுத்தங்களோட வடுக்கள் இன்னமும் மறையில்லை. அந்த வடுக்களோட அந்த யுத்தத்தின் சுமைகளோட தான் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல பேருக்கு யுத்தம் முடிஞ்சுது, பல பேருக்கு யுத்தம் இந்த தமிழ் மக்களோட பிரச்சனை ஒரு பேசு பொருள். பல பேருக்கு அந்த பேசுகிற பலர் அந்த பேசு பொருளை கேட்குறதும் அதை பற்றி விமர்சிக்கிறதும் கன பேருக்கு இப்போ அது ஒரு வேலையாக இருக்குது. ஆனால் எங்களை பொறுத்தளவில் அந்த அதுக்குள்ளே இருந்த மக்களுக்கு கடைசி நேரம் இறுதி வரை இருந்த சனத்துக்கு அது இன்றைய வரைக்கும் போர் தான். போருன்ற முடிவு, போருன்ற எச்சம், போருன்ற வடுக்களை தாங்கி கொண்டு அந்த மன வேதனைகளோடு இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
பொதுவாகவே ஊடகத்துறையில் இயங்குபவர்களுக்கு ஆத்மார்த்தமான காதல் மட்டுமே மிச்சமாக எஞ்சும். அவர்களுக்குள்ளும் இருக்கும் சந்தோஷத்தை, கவலையை, போதாமையை பகிர்ந்து கொள்ள ஒரேயொரு உயிர்காதல் அவசியமானதும் கூட. ஊடகவியலாளர்கள் இந்த சமூகம் மீது கொள்ளும் எல்லை கடந்த நேசிப்பு மெய்க்காதலின் மொத்த ஆழத்தையும் துளி துளியாக பெய்துவிடும். அப்படியே மதியும் காதல் வயப்பட்டார்.
எங்களோட திருமணம் வந்து காதல் திருமணம். இது அந்த காதல் திருமணம், எங்களோட காதல் வந்து ஒரு என்னென்று ஒரு நான் ஒரு வேறு ஒரு முதல் ஆரம்பத்தில் வேறு நிறுவனத்துக்குள்ள ஆவண பகுதிக்குள்ளே வேலை செய்து கொண்டிருந்த போது மனைவியும் அந்த வேறொரு நிறுவனத்துக்குள்ளே வேலை செய்தவங்க. அப்போ அந்த ரெண்டு நிறுவனமும் வந்து இணைஞ்சு ஒரு ஒரு பார்ட்னர்ஷிப் ப்ரோக்ராம் ஒன்று செய்தது. அப்போ அந்த நேரம் தான் தெரியும், கண்டு கொண்டது. அப்போ இருந்த பழக்கம் அது இப்போ இந்த காலப்போக்கில் நல்ல ஒரு நட்பாக இருந்தது, நல்ல நிலையில் இருந்தது. ஆக கடைசி நேரங்களில் நாங்கள் அந்த எங்களோட வாழ்க்கை துணை ஒன்றை தேடி கொள்கிற ஒரு நேரம் உண்டு. அந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு அப்போ இவ திருமணம் செய்கிறதாகத்தான் என்ற விருப்பம் இருந்தது. அப்போ அந்த காலப்பகுதியில் இந்த பிரச்சனைகளும் கடைசி நேரம் ஆளும் இந்த முள்ளிவாய்க்கால் அந்த இறுதி யுத்தங்கள் அந்த அந்த பிரச்சனை வந்துட்டு நான் நினைக்கிறேன். கிளிநொச்சி எல்லாம் தாண்டி வந்ததன் பிற்பாடு தான் எங்களோட நாங்கள் எங்களோட திருமணம் இடம்பெற்றது. அப்போ நினைக்கிறேன் அந்த எங்களோட திருமணம் நடந்து ஒரு 5-6 மாத காலங்கள் இருக்காது. இந்த ஆக கடைசி முள்ளிவாய்க்கால் பிரச்சனை தொங்களுக்கு வந்தது. அப்போ அந்த எங்களோட திருமணம் வந்து சொல்ல போய்க்கல அந்த நல்ல மகிழ்ச்சிகரமான சூழல் இருக்கையில் ஒரே யுத்தம் போர் அந்த பிரச்சனைக்குள்ள தான் நாங்கள் ரெண்டு பேரும் அந்த திருமணம்னு சொல்லி இப்போ ஒரு முறை சார்ந்து ஒரு கோயில்லையோ இல்லாட்டி அப்படி அண்டு இருக்கையில் அந்த போர் நடந்து கொண்டிருந்த நேரம். அப்போ இவைகள் வந்து என்ன மனைவியாக்கள் வந்து இருந்தது வந்து கிளிநொச்சி, நாங்கள் இருந்தது வந்து புதுக்குடியிருப்பு. அப்போ இவைகள் இடம்பெயர்ந்து வந்து அப்படியே படிப்படிப்படியாக ஒவ்வொரு இடங்கள் கடந்து கொண்டிருக்கு. கடைசியாக நாங்கள் வள்ளிவனத்திலிருந்து நாங்களும் இடம்பெயர்ந்து வெளி கிடைக்கல. எங்களுடைய அம்மா போய் அவன் மனைவியின் அன்னையாக்களோட அவன் சகோதரங்களோட கதைச்சு அவ அப்படியே நாங்கள் கூட்டி கொண்டு போனோம். இதுதான் எங்களோட திருமண வரலாறு. ஆகையால் நாங்கள் இந்த விரும்பி இந்த விருப்பத்தோடு இருந்தாலும் அந்த அதுக்கான சரியான சூழல் நாங்கள் இந்த மகிழ்ச்சிகரமாக இருந்த செயல்பாடு அந்த அந்த காலப்பகுதியை மகிழ்ச்சிகரமாக செய்யக்கூடிய ஒரு சூழல் எதுவும் இருக்கையில் இருந்தாலும் நாங்கள் அந்த எங்களுக்குள்ளே இருந்த அந்த புரிந்துணர்வின் அடிப்படையில் கடைசி நேரம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு திருமண பந்தத்துக்குள்ளே போனோம்.
அந்த காலம் கடைசி ஒரு 5-6 மாத கால பகுதியில் இவ தாக்குதல் காரணமாக கழுத்து பகுதியில் காயம் ஏற்பட்டு, அதாவது துப்பாக்கி ரவை கழுத்துக்குள்ளால் கழுத்தை துளைச்சி வாய்க்குள்ளால் இந்த சன்னம் வந்த பிற்பாடு அவ நடக்க முடியாமல் போய்விட்டது. அதாவது கழுத்துக்குள்ளே இயங்காத கால் கை இரண்டும் இயங்க முடியாத நிலைமையில் போனது. அப்போ அந்த அதுக்கு பிறகும் அந்த அந்த எங்களோட ஒவ்வொரு இரண்டு பேற்ற புரிந்துணர்வுன்ற ஒரு அடிப்படையை நாங்கள் எங்களோட அந்த அந்யோன்யம் தான் இன்றைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு சேர்ந்து இருக்கிற இந்த நிலைமையிலும் சேர்ந்து நாங்கள் வாழ்கிறதுக்கு அந்த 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 விருப்பப்பட்ட விரும்பிய காதல், அதாவது காதல் திருமணம் எங்களை இன்று வரைக்கும் இருவரையும் சேர்த்து வைத்திருக்கிறோம். இந்த நிலைமையில இருந்து எழுந்து நடந்து முடிஞ்சு எதுவும் செய்ய முடியாது. ஆனால் அவன் வேலை, அது என்ன மகன் வேலை, அவன் ரெண்டு பேர்ட்ட வேலையும் பார்த்து கொண்டு நானும் வீட்டோட இருக்கிற நிலைமை தான் இப்போ இருக்குது. இப்போ இந்த நிலைமையில இருந்து கொண்டு நான் எனக்கு என்னால் இயலக்கூடியது இப்போ ஒரு இந்த நிலைமைக்கு பிறகு கிட்டத்தட்ட நான் 2009க்கு பிறகு அந்த ஊடகத்துறையெல்லாம் பணியெல்லாம் தொடர்ந்து செய்ய முடியாத நிலைமையில் இருந்தேன். இப்போ தற்சமயமாக ஒரு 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 வருடமாக மீண்டும் ஊடக பணியை ஆரம்பிச்சிருக்கிறேன். என்னால் இயலக்கூடிய அளவுக்கு நான் பெரிய அளவு பெரிய தூர இடங்கள் செல்றதில்லை. நான் இருக்கக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய பிரதேசத்தில் வந்து நடக்கக்கூடிய சில சில சம்பவங்களை பதிவு செய்து அதை பத்திரிகைக்கும் வேறு இணையதளங்களுக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
போரால் சபிக்கப்பட்ட மனிதர்களில் ஒரு தொகுதியினர் இப்படித்தான் மனிதர்களாக வாழ்கின்றனர். அவர்களிடம் ஆத்மார்த்தமான சந்தோஷம் இருக்கிறது. ஆனால் அவர்களின் முள்ளந்தண்டுகளை நிமிர்த்தக்கூடிய பொருள் வளமில்லை.
இந்த இப்போ என்னுடைய மனைவி மாதிரி நிறைய பேர் இந்த போரின் காரணமாக இந்த முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்டு, இந்த ஸ்பைனல் கோடுன்னு சொல்கிறது அந்த அது பாதிக்கப்பட்ட நிலைமையில் நிறைய பேர் இங்கே வடக்கு கிழக்கு மாகாணம், வட மாகாணத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 180 பேரும், கிழக்கு மாகாணம் எல்லாத்தோட 350 பேர் கிட்டத்தட்ட இருக்கணும். அதை விட கூட இருக்கிற நிலைமையும் இருக்குது. ஆனால் அவைகளில் நிறைய பேர் வந்து திருமணமாகி நிலைமையில் கணவருக்கு இயலாமல் போனோன்னு, அதாவது முள்ளந்தண்ட படம் பாதிக்கப்பட்டு களத்துக்களை இயங்க முடியாத நிலைமை, இல்லாட்டி இடுப்புகளை இயங்க முடியாத நிலைமையில இருக்க, அதை பார்க்க முடியாத வச்சு பராமரிக்க முடியாத நிலைமையில கைவிட்டுட்டு போன மனைவியால் கைவிட்டுட்டு போன ஆண்களும், அதே நேரம் இடுப்புகளை இயங்க முடியாமல் களத்துக்களை இயங்க முடியாத நிலைமையில் மனைவி இருந்தால் அதை தன்னால் பராமரிக்க முடியாது துன்பம் என்று சொல்லி கணவனால் கைவிடப்பட்ட பெண்களும் நிறைய பேர் இருக்கணும். அதை விட ஒரு சில பேர் குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலைமையும் இருக்குது. ஆனால் அந்த இப்படிப்பட்ட இந்த குடும்பங்களுக்கு வந்து அடிப்படை வசதிகள் வந்து நிறைய பிரச்சனையாக இருக்குது. சில பேருக்கு இருக்கிறதுக்கு வீடு கூட இல்லை. வேறு சொந்தக்கார்ட்ட வீடுகளில் அவன் வீட்டு அறைகளில் தங்கி இருக்கிற நிலைமையும், அப்படி இருந்தால் கூட அவைக்கு அந்த அவன் அடிப்படை வசதின்னு சொல்கிறது அந்த கழிப்பறை வசதிகள் வந்து அவைக்கு அந்த உரிய முறையில் இருக்கணும். அப்படி இல்லாத நிலைமையில் பலர் துன்பப்பட்டு கொண்டிருக்கணும். அவைகளுக்கு இப்போ அந்த முள்ளந்தண்ட வடம் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு இப்போ சாதாரண ஆட்களை விட விசேட தேவைகள் வந்து நிறைய இருக்குது. இப்போ அவைக்கு மருத்துவ செலவுன்னு பார்க்க நிறைய செலவுகள் எல்லாம் இருக்குது. இப்போ அடிப்படையில் ஆகப்பிற இதுகளெல்லாம் போக விட அடிப்படையிலே அவைகளுக்கு கட்டாயம் ஒரு நிரந்தர வீடு ஒன்று தேவையாக இருக்குது. அப்படி இல்லாத பல பேர் இருக்கணும். அவைகளை இனங்கண்டு அவைகளுக்கு அந்த அடிப்படை வசதிகளை உடனடியாக செய்து கொடுக்குற நிலைமை ஒன்றை யாராவது முன்னெடுக்க வேணும். இப்போ எனக்கு மனைவி பாதிக்கப்பட்ட நிலைமையில் களத்துக்களை இயங்க முடியாத நிலைமையிலிருந்து இப்போ கிட்டத்தட்ட இண்டையோட சரியா இன்றைக்கு மே 16 இண்டையோட 6 ஆண்டு பூர்த்தி ஆகுது. இதுவரை காலத்துக்கும் எங்களுக்கு ஒரு நிரந்தர வீடு அமைத்து தரப்படவில்லை. இதை நான் பல தடவை எங்களோட பிரதேச செயலகத்தில் போய் அடிக்கடி கேட்குறேன்னா, இப்போ போன மாதம் போய் வீடு சம்மந்தமாக டிஎஸோட கதை கேட்கல, வீட்டு திட்டம் எல்லாம் நிப்பாட்டப்பட்டிருக்கு, இனி உங்களுக்கான வீடு இல்லை, அரசால் 1 லட்சம் ரூபா மானியம் வழங்கப்படுது வீட்டுக்குன்னு சொல்லி அந்த 1 லட்சம் ரூபா மானியத்தை வாங்கி நீங்கள் ஒரு அளவான வீட்டை, ஒரு தற்காலிக வீட்டை போட்டுக்கொள்ளுங்கோ, அந்த 1 லட்சம் ரூபா மானியத்தை பெற்றுக்கொள்ளுங்கோன்னு சொல்லி தான் இப்போ சொல்லப்படுது. ஆனால் இப்போ அந்த 1 லட்சம் ரூபா வாங்கி இன்றைக்கு ஒரு சாதாரண மலசல கூடம் கூட அந்த 1 லட்சம் ரூபா காசில் கட்ட முடியாது. ஒரு மலசலம் கூட வசதி இவைக்குரிய மலசல கூடம் வந்து கொமட்டோட அமைக்கிறோன்னா சாதாரணமான நிலைமையில் 1.5 லட்சம் ரூபா காசு தேவை. ஆனால் அப்படியான நிலைமையில் நீங்கள் வீடு அமைக்கிறதுக்கு 1 லட்சம் ரூபா மானியம் தரோம், அதை வச்சு சிறிய வீடு ஒன்று அமைச்சு கொள்ளுங்கோன்னு சொல்லக்கூடிய அளவில் தான் இப்போ நிலைமை இருக்குது.
முள்ளிவாய்க்கால் மிச்சம் வைத்தவர்களது வாழ்க்கையின் ஒரு பகுதிதான் இது. அனைத்து விதத்திலும் துண்டங்களாகியும் துண்டங்கள் மேலும் கிளை துண்டங்களாகியும் வாடகை வாழ்க்கையையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். போர் ஓய்ந்து 6 ஆண்டுகள் கடந்த பின்னும் ஆறாத வடு ஆறாகிக் கொண்டிருக்கிறது. அதற்கும் ஒரு நிறுத்தம் வேண்டும்.